வணக்கம். இன்றைக்கி ஆன்மீக மலர் பார்க்க போகிறோம். பிப்ரவரி பன்னெண்டு பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாசி ஒன்று வெள்ளிக்கிழமை. ஸோ இன்றைக்குள்ள கொஸ்டின்ஸ் இதுதான். இதை தான் இன்றைக்கி சால்வ் பண்ண போகிறோம். இதனோட கொஸ்டின்ஸ் என்ன, ஆன்சர்ஸ் என்னங்கிறத நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இடமிருந்து வலம் பார்ப்போம். திருமாலின் ஒரு கரத்தில் சக்கரம், மறு கரத்தில் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ திருமால் அப்படின்னாலே சங்கு சக்கரம். ஸோ இடமிருந்து வலம். ஸோ இங்கே வந்து என்னது? சங்கு. ஓகேங்களா? ஸோ ஒன்று வந்து நம்மளுக்கு மேலேருந்து கீழே வந்து ஹிண்ட் வந்து ச கிடச்சிருக்கு. ஹிந்து மத திருமணங்களில் தீயை சுற்றி ஏழு முறை வலம் வந்து உறுதிமொழிகள் கூறும் இந்த சடங்கு மிகவும் முக்கியமானது. ஏழு முறை சுற்றி வரக்கூடியது என்னன்னு சொல்லுவாங்கன்னா சப்தபதி அப்படின்னு சொல்லுவோம். என்னது? சப்த சப்தபதி. சப்தபதி அப்படின்னா ஏழு வருஷமாக ஏழு தடவை சுற்றி வர்றதுக்கு உணவு, பலம், செல்வம், மகிழ்ச்சி, சந்ததி, எல்லா கிளைமேட்லேயும் எல்லா நாடு எல்லா டைம்லேயும் நட்பாகவும் விசுவாசமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி புருஷனும் பொண்டாட்டியும் உறுதிமொழி ஏற்றுக்கிறது. ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு ஏழு இடமிருந்து வலம் வந்து த ஹிண்ட்டு கிடச்சிருக்கு. என்னன்னு பார்க்கலாம். அகெயின் கணவன் மனைவி, தாள ஆரம்பிக்கக்கூடிய எழுத்து தம்பதி. ஓகே, இப்போ மூணு மேலேருந்து கீழே, சாரி ரெண்டு மேலேருந்து கீழே கூல ஆரம்பிக்கு பாய இடையில வருது. என்னன்னு பார்க்கலாம். கும்பேஸ்வரர், நாகேஸ்வரர், கௌதமேஸ்வரர், சங்க சாரங்கபாணி, சக்கரபாணி கோயில் அமைந்துள்ள நகரம். கும்பேஸ்வரர் வந்தாச்சு, கும்பகோணம். ஸோ ஆன்சர் என்ன? கும்பகோணம். ஸோ இங்கே பாருங்க, நம்மளுக்கு இன்னொரு ஹிண்ட்டு கிடச்சிருக்கு. தீ ஆரம்பிக்குது, மூணாவது எழுத்து ந, பதினொன்று இடமிருந்து வலம். கண்ணப்ப நாயரின் இயற்பெயர். கண்ணப்ப நாயனோட ரியல் நேம் என்ன? திண்ணன். ஸோ இது முடிஞ்சிச்சு. இப்போ அகெயின் மூணாவது கொஸ்டின் இடமிருந்து வலம் வந்தால் தான் இப்போதைக்கு ஹிண்ட் வந்தால் வச்சு சால்வ் பண்ணிட்டோம். அகெயின் அடுத்து என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். மூணாவது கொஸ்டின் இடமிருந்து வலம் என்னன்னு பார்ப்போம். குருஷேத்திர போருக்கு இதான் மூணாவது கொஸ்டின். குருஷேத்திர போருக்கு முன்பாக களபலி கொடுக்கப்பட்டவன். களபலி கொடுக்கப்பட்டவன் அங்கே அவர் அவரே அழிச்சுக்கிட்டார் களபலிக்காக. யாருன்னா அரவான். அ ர வ இன். அவர் அவரே பலி கொடுத்துக்கிட்டாரு. ஓகே. மூணு மேலேருந்து கீழே வந்து ஆல ஆரம்பிக்கணும். தோ துரோணரோட மகன் அஸ்வத்வாமன். ஓகேங்களா? மேலேருந்து கீழே வா ஹிண்ட் கிடச்சிருக்கு. நாலு திருநாவுக்கரசரின் மற்றொரு பெயர் வாக்குண்டு கிடைச்சதுனால வாக்குக்கு அரசர் என்னது? வாகீசர். வாக்குக்கு அரசருங்கனால தான் வாகீசர்னு கொடுப்போம். எட்டு இடமிருந்து வலம். டேஷ் ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடூழி வாழ்வார். திருக்குறள். மலமிசையை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடூழி வாழ்வார். ஆன்சர் என்னது? மலர்மிசை. மலர்மிசை. ஓகேங்களா? ஸோ ஆறு மேலேருந்து கீழே வந்து சை முடியணும். சீதையின் மீது ராவணன் கொண்ட பேராசை சொல்ல முடியாது, அவன் மேலே ஆசைன்னு சொல்ல முடியாது, இச்சை. ஸோ ஆறு இடமிருந்து வலம் ஈ ரெண்டு கிடச்சிருக்கு. என்னன்னு பார்க்கலாம். கடவுள். ஈல ஆரம்பிக்கணும்னா இறைவன், இறை மட்டும் சொல்லலாம். அஞ்சு மேலேருந்து கீழே ட்ரையில் முடியணும். வேதம் ரிக்கி அசு சாமம் அதர்வனம்னு சொல்கிற எல்லாமே வந்து மறை வேதங்கள். ஓகேங்களா? அடுத்து மீள ஆரம்பிச்சிருக்கு என்ன வேர்டு? பத்து மேலேருந்து கீழ். ஜனகர் ஆட்சி செய்ய நாடு மிதிலை நகர். மிதிலை நகரில் யாருக்கு ஜானகி காத்திருந்தாலும் ஒரு பாட்டே இருக்குது. மிதிலை. ஒன்பது மேலேருந்து கீழே லேல ஆரம்பிக்கணும். ரா ராமபிரானுடன் காட்டுக்கு சென்ற இளவல். ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியலன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அடுத்த கொஸ்டினுக்கு சால்வ் பண்ணிவிட்டு இதுக்கு வருவோம். பதிமூணு இடமிருந்து வலம் டேஷ். காமதேனு ஒரு தெய்வீக பசு. ஓகேங்களா? பதினேழு இடமிருந்து வலம்.
பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை, இந்த இருக்கு கொஸ்டின், பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை கும்பகோணத்தில் நடைபெறும் கொண்டாட்டம் டேஷ் மகம். பௌர்ணமியும் மகமும் சேர்ந்துன்னா மகாமகம்னு சொல்லுவோம். ஸோ இப்போ மேலேருந்து கீழே பார்ப்போம். ஒன்பது, ராமபிரானுடன் காட்டுக்கு சென்ற இளவல் யார்? லட்சுமணன். ஆன்சர் வந்துச்சா? லட்சுமணன். சரி, இப்போ பத்தொம்போது இடமிருந்து வலம் யாரு? என்னது இன்னுன்னு முடியும். ராமபிரானுடன் மிக இளைய சகோதரன். ஸோ இதுக்கு ஆன்சர் தெரியலன்னா வெயிட் பண்ணுங்கள். பதினாலு இடமிருந்து வலம் என்னன்னு பார்ப்போம். பதினாலு இந்த இதுக்கு கொஸ்டின். விஸ்வா விஸ்வநாதர் விசாலாட்சி அன்னபூரணி அருள் புரியும் ஸ்தலம். காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி, காசியில் அன்னபூரணி. ஸோ இவங்க எல்லாமே எங்கே? காசி. ஓகே, என்ன காசி? இங்கே தள்ளி ஆன்சர். நான் மொபைல் மூவ் பண்ணுற கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். ஸோ மிகுந்த அர்ப்பணிப்பு, தலையை சொல்லும் ஒரு பொருளும் சொல். மிகுந்த அர்ப்பணிப்புன்னா தலைன்னா சிரம், தலையை சிரத்தை, சிரம்னா தலை, ஆ தலையை அப்படிங்கல நான் சிரத்தை அப்படிங்கிற ஒரு வேர்டை கொண்டு வந்திருக்கேன். ஓகே, ஸோ நம்ம பத்தொம்போது இடமிருந்து வலம் பார்க்கலாம். ராமபிரானுடைய இளைய சகோதரன். இப்போ தான் நம்ம அந்த கொஸ்டினை ஸ்கிப் பண்ணிட்டு போனோம். யாருன்னா இத்து வந்துருக்குது, இன்னில் முடியுது. ஆக்சுவலாக லட்சுமணன் கூட இன்னொரு லட்சுமணன் வந்து ட்வின் பிரதர்ஸ் தான். ராமா ராமருக்கு அடுத்து ட்வின் பிரதர்ஸ் தான் இருந்தாங்க. யாருன்னா சத்ருக்னன். யார்? சத்ருக்னன். ஸோ இப்போ பதினாறு, இதை வந்து லட்சுமணனும் இவங்களும் ட்வின்ஸு. பதினாறு மேலேருந்து கீழே. வெங்கடாச்சலபதிக்கு தங்கள் முடியை டேஷாக செலுத்துவர். இக்கு ஹிண்ட் வந்திருக்கு, காணிக்கை. காணிக்கையாக செலுத்துவாங்க. ஓகே, இந்த சைடு முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ பன்னெண்டு மேலேருந்து கீழே என்னது? திருவோணம் சதயம் ஆகிய நட்சத்திரங்களுக்கு இடையே என்னது? அவிட்டம்.
பதினெட்டு இடமிருந்து வலம் இட்டில் முடியணும். காசியில் உள்ள தஸ்வமே தஸ்வமேத டேஷ் என்ற படித்தது கங்கா ஆரத்திக்கு மிகவும் தஸ்வமேத காட். ஓகேங்களா? இருபது இடமிருந்து வலம். வந்தாராம் என்ற சொல்லில் கடவுளின் நாமம். இதான் அந்த கொஸ்டின். இந்த இருக்காங்க ஆன்சர். ராம் வந்தாராம். ஓகே, இருபது மேலேருந்து கீழே என்னன்னு பார்க்கலாம். ட்ரா ஹிண்ட் கிடச்சிருக்கு. கண்ணனின் மனம் கவர்ந்த காவ காதலி ராதை. ஓகேங்களா? கடைசி கொஸ்டின் இருபத்தி ஒன்று தைல முடியணும். விநாயகர் முருகன் ஆகியோரின் டேஷ் சிவபெருமான் ஆகியோரோட அப்பா. அப்பான்னா இங்கே வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோம்? தைல முடியனால தந்தை சிவபெருமான். இதான் என்னையோட ஆன்சர்ஸ். என்னையோட ஆன்சர்ஸ் ஆல்ரெடி எழுதி சால்வ் பண்ணுறவங்க ஆல்ரெடி சால்வ் பண்ணிக்கோங்க. இவ்வளோ தான் கொஸ்டின்ஸு. இது எல்லாமே சால்வ் பண்ணிட்டோம். என்னோடய ஆன்சர்ஸ் நான் அகைன் ஒன் செகண்ட் ஸ்க்ரீனை அப்படியே ஹோல்டிங் பண்ணுறேன், செக் பண்ணிக்கோங்க. Thank you.